Hello friends, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கருவேப்பிலை ஜூஸ் தாங்க செய்ய போகிறோம். வாங்க கருவேப்பிலை ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு முடி கொத்து கொத்தாக கொட்டுதாங்க, ஒரே வழிதாங்க. இந்த கருவேப்பிலை ஜூஸை செஞ்சு இதே மெத்தடில் குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக முடி கண்டிப்பாக கொட்டாதுங்க, இளநரையும் சரியாகுங்க. மிக்சி ஜாரில் ஒரு கப்பு கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலையில் ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்குதுங்க. அதனால தொற்று நோய்கள் நம்ம உடலுக்கு வராமல் பாதுகாக்குதுங்க. கல் உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்ச கருவேப்பிலை ஜூஸை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிக்கலாங்க. இளநரை பிரச்சனை உள்ளவங்க இந்த கருவேப்பிலை ஜூஸை அடிக்கடி வச்சு குடிக்கும்போது இளநரை கண்டிப்பாக குறையுங்க. நரமுடி கண்டிப்பாக குறைஞ்சி தலைமுடி நல்லா கருப்பாகுங்க. தலைமுடி கருப்பாகிறதுக்கு கண்ட கண்ட கெமிக்கலை தலையில் பூசுறதுக்கு பதிலாக இந்த கருவேப்பிலை ஜூஸை செஞ்சு குடிச்சிட்டே வாங்க. கண்டிப்பாக தலைமுடி நல்லா கருப்பாகுங்க. கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் இந்த கருவேப்பிலை ஜூஸை இதே மெத்தடில் செஞ்சு குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வாந்தி உணர்வு, மயக்கம் எல்லாம் இல்லாமல் நீங்கள் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருப்பீங்க. குழந்தைக்கும் தாய்க்கும் ரொம்ப நல்லதாக இருக்குங்க. வயிற்றில் எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த கருவேப்பிலை ஜூஸை அடிக்கடி குடிச்சிட்டே வரும்போது வயிற்றில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் குணமாகுங்க. அரை எலுமிச்சை பழத்தை ஜூஸ் புழிஞ்சுக்கலாங்க. கருவேப்பிலை ஜூஸில் எலுமிச்சை பழத்தை சேர்த்து குடிக்கும்போது உடல் ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இயங்கிறதுக்கு உதவுங்க. ரொம்ப வேலை செஞ்சு உடம்பு டயர்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் இந்த கருவேப்பிலை ஜூஸை இதே மெத்தடில் செஞ்சு குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டயர்டு போய் உடம்பு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குங்க. கருவேப்பிலை ஜூஸ் குடிப்பதால் உடல் எடை கண்டிப்பாக குறையுங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கருவேப்பிலை ஜூஸை குடிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை ஜூஸில் ஹெப்பாட்டிக் புரோட்டடிக் குணங்கள் அதிகமாக இருக்குதுங்க. அதனால கருவேப்பிலையை அதிகமாக சாப்பிடும்போது ரத்தத்தில் உள்ள கழிவுகளை நீக்கிறதுக்கு கருவேப்பிலை ஜூஸ் உதவுதுங்க. கருவேப்பிலை ஜூஸில் வைட்டமின் A, இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுங்க. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் குணமாகுங்க. இரும்பு சத்து குறைவாக உள்ளவங்க இந்த கருவேப்பிலை ஜூஸை தொடர்ந்து குடிக்கும்போது இரும்பு சத்து உடம்புக்கு அதிகமாகுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி கருவேப்பிலை ஜூஸு, கருவேப்பிலை குழம்பு, கருவேப்பிலை தொக்கு, கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை துவையல் இந்த மாதிரி நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து செஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்த வர்ணீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ஜூஸை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் friends. Thank you friends, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.